நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைய தினம் மிக சக்தி வாய்ந்த அமாவாசை, தமிழ் வருடத்தோட, அதாவது இந்த பங்குனி மாதத்தின் கடைசி அமாவாசை. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு புது வருடம், தமிழ் வருடம் சித்திரை பிறக்க ஆரம்பிக்கும். இந்த வருடத்தோட கடைசி அமாவாசையில் இந்த இரண்டு பொருளை ஒன்றாக சேர்த்து நீங்கள் மறைத்து வையுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த இடத்துல கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, பிறக்கக்கூடிய அடுத்தடுத்த வருடங்கள், அடுத்தடுத்த மாதங்கள் எல்லாமே உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அதை எப்படி செய்யணும், எந்த இடத்துல வைக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதை நீங்கள் வந்து இன்று இரவு ஏழு மணிக்கு மேலே எப்பொழுது வேணால் செய்ய ஆரம்பிக்கலாம். நாளை இரவுக்குள்ளே, அதாவது நாளை தினம் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேணால் செய்யலாம். ஸோ இன்று முடிஞ்சவங்க இன்று செய்யுங்க, இல்லைனா நாளை தினம் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே செய்யுங்க. ஏன்னா இன்று ஏழு மணிக்கு மேலே அமாவாசை திதி ஆரம்பிக்குது. அதனால தான் இன்றைய தினத்துலேருந்து உங்களுக்கு நான் கணக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல் முழுவதுமே கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. கல்லுப்பு மகாலட்சுமி தாயோட அம்சம். நம்ம வீட்டில் பொதுவாகவே கந்திருஷ்டி நீங்கணும், நம்ம வீட்டில் நல்ல பணவரவு வரணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே கல்லுப்பை சரியாக பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பவுல் வந்து கண்ணாடி பவுல் எடுத்திருக்கு. உங்ககிட்ட வேறு எந்த பவுல் இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கிராம்பு, க்ளோவ்ஸ், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கிராம்பு. இதை நீங்கள் மொட்டோடு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் எப்பொழுதுமே இந்த ஒரு சில பொருட்கள் எல்லாமே நிரம்பி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் இந்த கிராம்பும் ரொம்ப முக்கியமானது. எப்பொழுதுமே குறைவு இல்லாமல் நிறைய இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் ஒற்றைப்படையில் வரா மாதிரி எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. நான் ஐந்து கிராம்பு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் மொட்டோடு இருக்க மாதிரி கிராம்பு எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் நான் சொல்ல மாதிரி இந்த உப்பில் வைங்க. இதை வந்து வட்டமாகவும் நீங்கள் அடுக்கி வைக்கலாம். அதாவது கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் கிளாக் வைஸில் இடமிருந்து வலம் சொல்லி வட்டமாக அடுக்கி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கல்லுப்பில் நீங்கள் இதை சமப்படுத்திக்கோங்க. சமப்படுத்திட்டு அழகாக இதில் வந்து நடுவில் ஒரு ஒரு கிராம்பாக சொருவி வச்சிடலாம். ஸோ இதை நான் பார்த்தீங்கன்னா நான்கு திசைகளிலுமே, அதாவது ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து, சவுத், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இந்த நான்கு திசைகளிலுமே தெரிகிற மாதிரி நான்கு பக்கம் வச்சிடுறேன். அடுத்து நடுவில் ஒரு கிராம்பு வைக்கிறேன். ஏன் இது மாதிரி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா திசைகளில் இருந்து இருக்கக்கூடிய அந்த நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாமல் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கந்திஷ்டி கெட்ட சக்திகள் நீங்கணும், எல்லா திசைகளிலிருந்தும் நமக்கு பணம் வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து லைனாக வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வைக்கலாம், இல்லைனா வட்டமாகவும் நீங்கள் அடுக்கி வைக்கலாம். இந்த மொட்டு வெளியில் தெரிகிற மாதிரி வைங்க. ஸோ that நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கந்திருஷ்டி இதை வந்து இழுத்து அப்சர்வ் பண்ணி வைக்கும். இந்த கிராம்பு இதை அப்சர்வ் பண்ணி கல்லுப்பில் அப்படியே சேர்த்து வைக்கும். அப்போது இதை எப்போ நீங்கள் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் மாற்றலாம், அப்படி இல்லைன்னா பௌர்ணமியில் மாற்றலாம். இது இரண்டு பொருட்களுமே மறுபடியும் சேஞ்ச் பண்ணிவிட்டு மறுபடியும் புதிய கல்லுப்பு கிராம்பு போட்டு வைங்க. இதை எந்த இடத்துல வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பீரோவுக்கு அடியில் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு ஓரமாக நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. குழந்தைகள் இருக்காங்க, அவங்க கைப்படுற மாதிரி நீங்கள் வைக்கக்கூடாது. நல்லா உள்ளே தள்ளி பீரோக்கு அடியில் வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது, நம்ம பீரோக்கு அடியில் வைக்கும் பொழுது அந்த இடத்துல பணம் வந்து சேரலை, நம்மக்கிட்ட பணம் தங்கலை அப்படின்ற ஒரு நிலைமை இருக்காது. அங்கே இருக்கக்கூடிய அனைத்து விதமான, அதாவது கந்திருஷ்டின்றதை தாண்டி நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாத்தையுமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் இதை அப்படியே அடுத்த மாதம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தண்ணீரில் கொட்டிடுங்க. அந்த தண்ணீரில் கால்படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, செடிகளுக்கு அடியில் ஊற்றிட்டு மறுபடியும் இதே மாதிரி கல்லுப்பு நிரப்பி வைங்க. இந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் நீங்கள் இதே மாதிரி தொடர்ந்து செய்து பாருங்கள். பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை மாற்றலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இது மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக இந்த கல்லுப்பு அனைத்து விதமான கந்திருஷ்டி கெட்ட சக்திகளையும் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதை நீங்கள் அடுத்து மாற்றும் பொழுது கண்டிப்பாக கால்படாத இடத்துல போடுங்க. அந்த மாதிரி இட வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டோட கிச்சன் சிங்கில் ஊற்றலாம். பட் குளியல் அறை, கழிவறை, பாத்ரூம்ஸில் ஊற்றக்கூடாது. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து நம்ம பீரோவுக்கு அடியில் வைக்க முடியல, மேலே வைக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட்ஸ் வரும். ஸோ நீங்கள் மேலேயும் வைக்கலாம், பீரோவுக்கு உள்ளே வைக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். நீங்கள் உள்ளே வைக்கிறதுக்கு, பீரோக்குள்ளே பணம் வைக்கும் இடத்துல வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், கிராம்பு, ஒரு சின்ன ஏலக்காய், இது எல்லாமே கொஞ்சம் சோம்பு, இது எல்லாமே ஒரு சின்ன பவுலில் போட்டு அப்படியே ஓப்பன் ஸ்பேஸில் வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா வந்து பணத்தை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அந்த வாசனை மிகுந்த பொருட்கள் இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருட்கள். இது வந்து நீங்கள் இந்த கல்லுப்பு கிராம்பு மட்டும் பீரோக்கு அடியில் வைத்தா போதும். பீரோக்குள்ளே பணம் வைக்கும் இடத்துல வைக்கக்கூடிய பொருட்கள்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதிவில் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் வந்து தனியாக வைங்க. இதை வந்து இன்கேஸ் பீரோக்கு அடியில் வைக்க முடியலன்னா பீரோக்கு மேலேயும் நீங்கள் வைக்கலாம். ஸோ இதை மட்டும் வச்சுட்டு நம்ம சும்மாவே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கலாம், பணம் வரும் வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம உழைப்பை, நம்மளுடைய முயற்சியை தொடர்ந்து செய்துகிட்டே இருக்கணும். அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய தடைகள், தடங்கல்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் கந்திருஷ்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு போனாலே சண்டைகள் வரும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சில பொருட்கள் வாங்கியிருக்கோம்னு சொல்லுவோம், அது நல்லா இருக்குது, நம்ம நம்மளால் வாங்க முடியலன்ற ஒரு நினைப்பு எண்ணங்கள் கூட அது கந்திருஷ்டியாக மாறுது. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்கள், எல்லா விதமான அலைகளுமே இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுடைய ஆறாவட்டம், அதாவது நம்மளுடைய ஆறாவட்டத்தை சுற்றி எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றல் இருக்கும் பொழுது நம்ம செய்கிற வேலைகள் எல்லாமே நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதில் வந்து எதிர்மறை ஆற்றல்கள் கந்திருஷ்டி படும் பொழுது நம்மளால் தொடர்ந்து வேலைகள் செய்ய முடியாமல் சோம்பேறித்தனமாக தடைகள் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே மாற ஆரம்பிக்குது. ஸோ அதனால தான் நம்மளுடைய பொதுவாக ஆறாவட்டம் நல்லா புதுப்பிச்சுக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணுன்றதுக்காக தான் பொதுவாக கோவில்களுக்கு எல்லாமே போகிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த மந்திர ஒலிகள், அங்கே இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியர், இது எல்லாமே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். இதே மாதிரி தான் வீட்லேயும் நம்ம யாராச்சும் வந்துட்டு போகிறாங்க, ஒரு சிலர்களால் கந்திருஷ்டி, ஒரு சிலர்களால் சண்டைகள் ஏற்படுது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கந்திருஷ்டி ரிமூவ் பண்ணுறதுக்கு கல்லுப்பு எல்லா ரூம்லேயுமே நீங்கள் வைக்கலாம். ஒரு ஒரு ரூம்லேயும் சின்ன அகல் விளக்கில் கல்லுப்பு கொட்டி வைக்கலாம். சின்ன பவுலில் வந்து நீங்கள் அதை நிரப்பி வைக்கலாம். இது எல்லாமே நமக்கு அப்சர்வ் பண்ணி வைக்கும். வீட்டோட நிலைவாசல் ஆகாச கருடக்கிழங்கு கட்டி வைக்கிறது, இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகளிலுமே கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கந்திருஷ்டிகளையும் சரி, கெட்ட சக்திகளையும் சரி, அந்த கண் அந்த ஆகாச கருடக்கிழங்கு உள்வாங்கி வச்சுக்கும்.
அது வந்து நல்லா துளிர் விட்டு முளைக்குது, நல்லா செடி வளருதுன்னா அதே மாதிரி நம்ம வீட்லேயும் பொருளாதார நிலையில் நமக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்கேஸ் கிழங்கு சுருங்கிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அது வந்து எல்லா விதமான கந்திருஷ்டியும் எல்லா விதமான கெட்ட சக்தியும் உள்வாங்கி வச்சிருக்குன்றது அர்த்தம். பயப்பட தேவையில்லை. அதை மறுபடியும் நீங்கள் வந்து கால்பட இடத்துல மண் பாங்கின இடத்துல தூக்கி போட்டுட்டு புதியதாக ஒரு கிழங்கு வாங்கி மறுபடியும் கட்டலாம். ஸோ இது வந்து நல்லா துளிர் விட்டு வளர்கிற வரைக்கும் நீங்கள் மறுபடியும் திரும்ப திரும்ப வாங்கி கட்டிகிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு இரண்டு மூன்று தடவை சுருங்கினாலும் மூன்றாவது தடவை நல்லா வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக கந்திருஷ்டி நம்மளை நெருங்காது. கந்திருஷ்டி நெருங்காமல் இருக்கணும். ஏன்னா அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. பட் வந்துட்டே இருக்குன்ற பட்சத்தில் அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதற்காக தான் நம்ம சுற்றி போடுறது, கோவில்களுக்கு சென்று வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து செய்வோம். வீடுகளையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு சில பொருட்கள் வைக்கிறதுனாலையும் கந்திருஷ்டி ரிமூவ் ஆகும். அதில் முக்கியமான பொருள் கல்லுப்பு. இது வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத அனைத்து விதமான கந்திருஷ்டி எதிர்மறை ஆற்றலையும் உள்வாங்கி வச்சுருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் கல்லுப்பு நிரப்பி வைங்க. வாரம் வாரம் மாற்றலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். ஆல்ரெடி உங்களுக்கு கல்லுப்பு பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரங்களில் வேணால் செய்யலாம். முடிஞ்சவங்க இன்றும் செய்ய ஆரம்பிங்க, இல்லைன்னா நாளை தினம் செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனையும் நீங்கள் ஆரம்பிக்கும். உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் அனைத்து மதத்தினருமே செய்யலாம், யார் வேணால் செய்யலாம். இந்த மாதிரி ஒயிட் கலர் பவுல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வீட்டில் என்ன குட்டி பவுல் இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இல்லைனா கோகோனட் ஷெல் அந்த கொட்டாங்குச்சி மூடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.